தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளார். உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமெரிக்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜோ பைடன் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளார். அமெரிக்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜோ பைடன் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளார். அமெரிக்காவின் 46வது குடியரசுத் தலைவராக இவர் பதவி வகித்தார். இவர் 1948ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி பிறந்தார். தற்பொழுது இவருக்கு வயது 83 வயதாகிறது. இவர் குடியரசு துணைத் தலைவராகவும் பதவி வகித்தார். பின்பு குடியரசுத் தலைவராக 4 ஆண்டுகள் பதவி வகித்தார். இவருக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எலும்புகளில் இந்த நோய் பரவியுள்ளதாக கூறப்படுகிறது. புற்றுநோய் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதாக கூறப்படுகிறது. அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. அமெரிக்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜோ பைடன் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ள செய்தி அமெரிக்க மக்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. உலகத் தலைவர்கள் பலர் அதிர்ச்சியில் உள்ளனர்.